அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? நீங்கள் வெற்றியை தேடி அலைய வேண்டாம், உங்களை தேடி வெற்றி வரும். இதோ அல் குர்ஆன் சொல்வதை கேளுங்கள்.
وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَّعَلَّكُمْ تُفْلِحُونَ.
நீங்கள் வெற்றி அடைவதற்காக அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். சுபஹான் அல்லாஹ். நம்மை படைத்த படைப்பாளனாகிய அல்லாஹூ ஜல்ல ஜலாலஹு அவனுடைய வார்த்தை. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்.
فاذكروني أذكركم.
நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அற்புதமான வார்த்தை. இந்த வசனத்தை கேட்டவுடன் நம்முடைய இதயங்கள் துள்ளி குதிக்க வேண்டாமா? சுபஹான் அல்லாஹ். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்நேரம் நீ உன் கணவனை நினைக்கிறார், அவர் உன்னை நினைப்பாரா? நீ உன் பிள்ளையை நினைத்து பார்க்கிறாய், பிள்ளை இந்நேரம் தன் தாயை நினைக்கிறதா? நீ உன் தாயை நினைத்து பார், அவள் இந்நேரம் உன்னை நினைக்கிறாளா என்பது முற்றிலும் சந்தேகமே. ஆனால் இந்த பிரபஞ்சத்தையே படைத்த ஆளுகின்ற ரப்பு உன்னை நினைக்கிறான். நீ நினைத்தவுடன் அல்ஹம்துலில்லா, எவ்வளவு பெரும் பாக்கியம். அவனை நாம் நினைத்தால் வெற்றி நம் பாதை நோக்கி ஓடி வரும். சுபஹான் அல்லாஹ். இதுவே நம் ஈருலக வாழ்வின் வெற்றியின் ரகசியம். இதை நான் கூறவில்லை, நம்மை படைத்த இறைவனின் வார்த்தை. சுபஹான் அல்லாஹ். அவனை நாம் ஒரு காலமும் நேரமும் நொடி பொழுதிலும் மறவாமல் இருப்பதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் அவனுடைய திக்ரிலேயே இருக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதேபோல் உண்மையான அருமையான செய்திகளை பார்வையிட எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இதேபோல் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.